ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா ஆஸ்பத்திரிக்கு தான். ஆஸ்பத்திரிக்கு போனவ என்னடா திருநீர்லாம் பூசிருக்கான்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன நடந்ததுன்னா, பஸ் ஏறியாச்சு. பஸ்ஸு ரொம்ப கூட்டம். ஆஸ்பத்திரியில் ஸ்டாப் வந்துருச்சுன்னு எனக்கு தெரியும். இறங்கணும், ஆனால் இறங்க முடியல. சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ கூட்டம். இறங்க முடியாமல் அடுத்த ஸ்டாப்பில் போய் இறங்கி அப்படியே பார்த்தா எதிர்த்தாப்புல கோயில். சரி, வந்ததும் வந்துட்டோம், ஒரு கோயிலில் போய் ஒரு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கும்பிட்டது தான் அந்த திருநீர். கும்பிட்டுட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற டீ ஷாப்பில் டீ குடிச்சிட்டு அப்புறம் காலில் வந்து இன்னுமே சரியாகல பார்த்தீங்களா? கட்டில் வந்து கட்டு போட்டு இருக்காது. ஏன்னா அது வந்து கட்டில் வந்து தண்ணி பட்டுருச்சு. தண்ணியோட நம்ம வந்து வச்சிட்டு இருந்தோம்னா சீழ் பிடிச்சிரும். அதனால நான் கழட்டிட்டேன். நேற்றே கழட்டிட்டேன். எனக்கு வந்து கட்டு போட வந்திருக்கேன். கட்டு போடுறாங்கன்னு பார்ப்போம். ஃபைனலி கட்டு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு நானே இருந்தால் கட்டு போட்டு விட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் இது வந்து செவ்வாய்க்கிழமை வந்தோம்ல, அப்போ கொடுத்த மாத்திரை. இப்போ வந்து மாத்திரை மாறி இருக்கு பாருங்க. கோயிலுக்கு போன வீடியோ வந்து இதில் வராது, நான் தனி வீடியோவாக போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு தர மறந்துடாதீங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.